தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தேன்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாத ஆரம்பத்தில் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலேருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. தனுசு ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. அதே சமயம் கூடவே சூரியனும் இருக்கார். சூரியன் இருக்கிறது மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. ஏன்னா மகர ராசியில், அதாவது தை மாதம் 1ஆம் தேதி ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் சூரியன் பெயர்ச்சி ஆகிட்டார். மகர சங்கராந்தி. கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே இருக்கிற சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் குரு பகவான் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது செவ்வாய்க்கும் குருவுக்கும் பரிவர்த்தனா யோகம் பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும். பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து தன் உச்ச வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் புதனோட இணைகிறாரு. அதுக்கு அடுத்த ஒரு 6 நாளில், அதாவது பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. கும்பராசியில் சனி பகவான் இருக்கார். இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானோட இணைகிறாரு. இந்த அமைப்பு என்னென்ன மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா சூரிய பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி நெருப்பு கிரகங்கள். சனி பகவான் அதை கேட்டலிஸ்ட், அதாவது ஆசிட் மாதிரி அந்த அந்த சனி பகவானோட சூரிய பகவான் சேர்றதுனாலையும் அடுத்தது வரக்கூடிய அடுத்த ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய செவ்வாய் பகவான் வர்றதுனாலையும் பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த பாதிப்புகள் பெரிய லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தா புதன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு பிப்ரவரி 19ஆம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி 9ஆம் தேதி தை அமாவாசை, பிப்ரவரி 16 பீஷ்மாஷ்டமி, பிப்ரவரி 23 நடராஜர் அபிஷேகம், பிப்ரவரி 24 மாசி மகம். இந்த நாட்கள் உங்களுக்கு விசேஷமான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை நன்மைகள் ஏற்படுமா, சங்கடங்கள் ஏற்படுமா அப்படின்ட்டு பல பேருக்கு இருக்கிற சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். கும்பராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெற்றிக்காக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது மூன்றாம் வீட்டு அதிபதி செவ்வாய் இந்த மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு விரயஸ்தானத்துக்கு பயிற்சியாகி உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கும் உங்கள் பங்காளிகளுக்கும், அதுவும் உங்களை விட வயதில் இளையவர்களாக இருந்தால் அவர்களுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். அதாவது என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இளைய சகோதரர்கள் மூலமாக செலவுகள் ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு கையிருப்புகள் கரையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நல்ல விஷயம்னு சொல்லிட்டு இப்படி சங்கடத்தை சொல்கிறீங்களேன்னு கேட்டால் அது உங்களுக்கு நல்ல விஷயம்தான். எதனால் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய தசமஸ்தானாதிபதி 10ஆம் வீட்டு அதிபதி உச்சம் பெறுவது, விரயத்தில் உச்சம் பெறுவது, தொழில் ரீதியாக முதலீடுகள் செய்து அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தசமஸ்தானாதிபதி உச்சம் பெறுவது நன்மையை ஏற்படுத்தும். அதுக்காக முதலீடுகள், அதாவது உங்களுடைய தொழிலை விருத்தி பண்ணுவதற்கும் அபிவிருத்தி பண்ணுறதுக்கும் முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்காக சில நண்பர்கள் உதவி செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபேக்ட் உங்களுடைய இளைய சகோதரர்களே செலவு செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்திற்குண்டான அனுகூலமான பலன்களை தரக்கூடிய நாட்கள், அதாவது காரிய பலிதத்தை தரக்கூடிய தன லாபத்தை தரக்கூடிய நாட்கள்னால் பிப்ரவரி 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25 மற்றும் 26ஆம் தேதி காலை 8 மணி வரை. அது வரைக்கும் உங்களுக்கு கெடுபலன்கள் இல்லை. இந்த மாதத்தில் ஆல்மோஸ்ட் 90 டேஸ், 90% ஆஃப் டேஸ் நல்லா இருக்குது.
மன சஞ்சலத்தை தரக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். பிப்ரவரி 26ஆம் தேதி காலை 8:11 பிப்ரவரி 28ஆம் தேதி ராத்திரி 9 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் உங்களுக்கு மனசஞ்சலம், குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பம், அனாவசியமான வார்த்தை விரயங்கள், தப்பான வார்த்தைகளை சொல்வது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நாட்கள் ஏதாவது வழக்குகள் இருந்ததுன்னா அன்றைக்கி நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாகவே ஏகப்பட்ட அவஸ்தைகளை சந்திச்சுட்ருக்கீங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களை விட்டு போவது, இப்படி ஏதாவது ஒரு சங்கடம் இருந்துகிட்ருக்கு. உடன் பணியாற்றுபவர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவது, உங்கள் கூட இருக்கிறவங்கெல்லாம் உங்களை வந்து தேவையில்லாமல் குற்றஞ்சாட்டிட்டு வெளியேறுவது போன்ற விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. உங்களுடைய செயல்பாடுகள் நீங்கள் என்னதான் நியாயமாக இருந்தாலும் அது அந்த நியாயத்துக்கு பங்கம் ஏற்படுகின்ற வகையில் தான் இருக்குது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ராசியில் இருக்கிற சனி உங்களுக்கு நியாயமான விஷயங்களை சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட தவறான வார்த்தைகளாக செயல்படுத்துகிறாரு. கொஞ்சம் முரட்டு தைரியமாக முரட்டு தைரியத்தோடு செயல்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்துகிறாரு. குறிப்பாக திருமண விஷயம், கணவன் மனைவி உறவுகளெல்லாம் சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. கடந்த சில மாதங்களாகவே இருக்குது. அதுவும் இந்த டிசம்பர் வரைக்கும் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டீங்க. ஜனவரிலேருந்து கொஞ்சம் பரவாயில்ல, மறுபடியும் பிப்ரவரியில் ஒரு சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் இந்த மாதம் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்குது. கடன்காரங்க எல்லாரும் ஒன்றா வந்து தலையில் உக்காத்த வச்சுட்டு உக்காந்துட்டு எனக்கு இந்த க்ஷணம் பணத்தை கொடு, இந்த க்ஷணம் பணத்தை கொடுன்னு சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். அதற்காக செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிப்புகள் இல்லாத மாதமாக இருக்கும். சேமிப்புகள் வர பணத்தை எல்லாத்தையும் கடன் கிடச்சி எப்படி சேமிக்கிறது, குடும்பம் நடத்துறதுக்கே என்னால் முடியல சார் அப்படின்னு சில பேர் சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகள், கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் மனக்குழப்பம் அதிகரிக்கும். உங்களுக்கு மனசில் வந்து அதைரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதைரியம்னா பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூன்றாம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால அதைரியம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதனால் சில தவறான முடிவுகள், அதாவது பதட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கின்ற வாய்ப்புகள் இருக்குது. சில சமயம் பார்த்தீங்கன்னா ராசியில் இருக்கிற சனியின் பார்வை மூன்றாம் இடத்துக்கு இருக்கிறதுனால குருட்டுத்தனமாக தைரியமாக சில முடிவு எடுத்துருவீங்க. அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் ஓவராக தைரியத்தோடு இருக்கிறதும் தப்பு, பயந்துன்னு இருக்கிறதும் தப்பு. நியாயமான விஷயத்துக்கு தைரியமாக இருங்க, நியாயமான விஷயத்துக்கு பயப்படுங்க. நேர்மையாக இருப்பது மட்டும்தான் உங்களுக்கு உண்மையான பலன். இப்போ அது சப்போஸ் நேர்மை இல்லை அப்படின்னா சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படுகின்ற, குற்றச்சாட்டுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் செலவு இருக்கும். 19ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வியாபாரமாகட்டும், குழந்தைகளாகட்டும், உடன் பிறந்த சகோதரர்களாகட்டும் அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள்.
பூமிக்காரகன் சகோதரக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் விரயத்தில் இருக்கிறதுனால இந்த மாதத்திலேருந்து கிட்டத்தட்ட மார்ச் 15 வரைக்குமே சகோதரர்களால் செலவுகள் இருந்தாலும் அவர்கள் விஷயத்தில் ஓரளவுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் 19ஆம் தேதி புதன் 5ஆம் வீட்டு அதிபதி உங்கள் ராசிக்குள்ளே வராரு. 3ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் விரயத்தில் இருக்கிறதுனால இளைய சகோதரர்களால் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது மார்ச் 15 வரைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் நிலமே உங்கள் கையை விட்டு போகிறதுக்கோ உங்கள் வீடே உங்கள் கையை விட்டு போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஏதாவது பேங்க்கில் அடமானம் வச்சுருந்தீங்கன்னா அது பணம் கொட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கெல்லாம் தீர்வு என்ன சார், எங்களுக்கு பிரச்சனையை சொல்லாதீங்க தீர்வை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவாளுக்கெல்லாம் முருகன் வழிபாடு செய்யுங்கள். முருகனை வழிபட்டு வாருங்கள். முருகனை வழிபடுது ஸ்கந்த சஷ்டி கவச்சம், ஸ்கந்தகுரு கவச்சம், திருப்புகழ் படிப்பது, இதெல்லாம் படிச்சுட்டு வாங்க. வேல்மாறல் படித்து வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான தடைகளையும் விலக்கி உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெறுவதற்கும் வழக்குகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கும் உண்டான உபாயத்தை அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக அமைந்திட அந்த முருகனின் அருள் உங்களுக்கு கெட்டிடும். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் அமோகமான நற்பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.